அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பார்வதி. நான் மதுரை அருகே இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை சேர்ந்த பெண். எனக்கு தற்போது 20 வயது தான் ஆகிறது. எனக்கு திருமணம் முடிந்துவிட்டது. என்னுடைய கணவரின் பெயர் குமார். அவர் சென்னையில் வசித்து வருகிறார். அவருடைய சொந்த ஊரே சென்னை தான். அதனால் நான் திருமணம் முடிந்த பிறகு மதுரையிலிருந்து சென்னைக்கு வந்துவிட்டேன். எனக்கு திருமணமாகி 2 மாதங்கள் தான் ஆகிறது. என்னுடைய மாமியார் 5 ஆண்டுகளுக்கு முன்பு தான் இறந்து விட்டார். என்னுடைய கணவனுக்கு கூட பிறந்த அக்கா, தங்கை, தம்பி என யாருமே இல்லை. அவர் மட்டும்தான். தற்போது இந்த வீட்டில் நான், என் கணவன், என் மாமனார் என மூவர் மட்டுமே வசித்து வருகிறோம். எனக்கு மாமியார் கொடுமை, நாத்தனார் கொடுமை என எந்த விதமான கொடுமையும் கிடையாது. நானும் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்து வருகிறேன். என்னுடைய மாமனாரை நான் ஒரு தந்தை போல பார்த்து அவருக்கு செய்ய வேண்டிய அனைத்து உதவிகளையும் செய்து வந்தேன். அவரை என் தந்தை போல நான் கவனித்துக் கொண்டதால் அவரும் என்னை ஒரு மகள் போல பார்த்து என் மீது அன்பை பொழியவும் ஆரம்பித்தார். நான் என் மாமனாருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வதை பார்த்து என் கணவன் மெய் சிலிர்த்து போய் அவரும் என் மீது அதிகமான அன்பையும் காட்ட ஆரம்பித்தார். இப்படியே என்னுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போய் கொண்டிருந்தது. நான் கிராமத்திலேயே பிறந்து கிராமத்தை வளர்ந்ததால் எனக்கு இந்த நகர வாழ்க்கை புதிதாக இருந்தது. நானும் இங்கு வாழ்வதற்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. போக போக நான் அதை பழகியும் கொண்டேன். ஒரு நாள் என் வீட்டில் நான் காலையில் சீக்கிரமாகவே எழுந்து என் கணவனுக்கு இட்லியை சுட்டு அவருக்கு சாப்பாடு கொடுத்து அவரை ஆஃபீஸுக்கு அனுப்பி வைத்தேன். அதன் பிறகு வீட்டு வேலைகள் எல்லாம் செய்து கொண்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்துக்கு பிறகு நான் சமையல் வேலையும் ஆரம்பித்தேன். அந்த சமயத்தில் திடீரென யாரோ காலிங் பெல் அடிக்கக்கூடிய சத்தமும் கேட்டது. இந்நேரத்தில் யார் வந்திருப்பார் என நான் கதவு டோர் வழியாக பார்த்தேன். அங்கு ஒரு 40 வயது மதிக்கத்தக்க பெண்மணி நின்று கொண்டிருந்தார். இவர் யாராக இருக்கும் என நான் யோசித்தேன். காரணம், நான் இந்த வீட்டுக்கு வந்ததிலிருந்தே இந்த பெண்மணி இந்த வீட்டுக்கு வந்ததே இல்லை. இப்போதுதான் அந்த பெண்மணியை நான் பார்க்கிறேன். சரி, யாராக இருக்கும் தெரியவில்லையே என நான் கதவை திறந்தேன். அப்போது அந்த பெண்மணி என்னிடம், ஒரு வாரமாக நான் சாப்பிடவே இல்லைம்மா, ரொம்ப பசிக்குது, சாப்பிட ஏதாவது இருந்தால் கொடுங்கள் என்று கேட்டார். அவருடைய கண்களில் பார்க்கும்போது கூட அவருடைய பசி எனக்கு தெரிந்தது. வாடிய முகத்துடன் இருந்தார். அந்த பெண் பசி தாங்க முடியாமல் இப்படி வந்திருப்பதை நான் உணர்ந்து, கொஞ்சம் இருங்கம்மா, நான் சாப்பாடு எடுத்து வருகிறேன் என சென்று நான் எனக்காக வைத்திருந்த 5 இட்லியும் சட்னியையும் ஒரு தட்டில் எடுத்துட்டு வந்து அந்த பெண்மணியிடம் கொடுத்தேன். அந்த பெண்மணி ரொம்ப பசிக்குது, ஒரு வாரம் ஆயிடுச்சு என்று சொன்னதால் ஒரு 100 ரூபாய் பணத்தையும் சேர்த்து அவரிடம் கொடுத்தேன். அவரும் பசியில் இருந்ததால் நான் கொடுத்த உடனே வாங்கி அதை சாப்பிட்டு கொண்டிருந்தார். நானும் சரி சாப்பிட்டு விட்டு கிளம்பிடுவார் என்று நினைத்து நான் என்னுடைய அன்றாட வேலைகளை பார்க்க ஆரம்பித்தேன். அதன் பிறகு அந்த பெண் சாப்பிட்டு வைத்துவிட்ட அந்த பாத்திரத்தை எடுப்பதற்காக மீண்டும் கதவை திறந்து வெளியே செல்ல அந்த பெண்மணி இன்னும் அங்கே நின்றுக்கிட்டே இருந்தாங்க. இது எனக்கு ஷாக்காக இருந்துச்சு. என்னடா இந்த பெண்மணி பசிக்குதுன்னு சாப்பாடு கேட்டாங்க, சாப்பாடும் கொடுத்தேன், சரி செலவுக்கு ஒரு 100 ரூபா பணமும் கொடுத்தாச்சு, ஏன் அவங்க இன்னும் இந்த விட்டு போகவே இல்லை, ஏன் நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி, ஏமா இன்னும் நிற்கிறீங்க, நீங்கள் கேட்ட சாப்பாடையும் பணத்தையும் தான் கொடுத்தனே, போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்டேன். உடனே அந்த பெண்மணி வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னம்மா ஏம்மா அழுவுறீங்க, என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அந்த பெண்மணி சொன்னாங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் என்னுடைய கணவர் இறந்து போயிட்டாரு, நானும் இப்போ விதவையாயிட்டேன், எனக்குன்னு சொந்த பந்தம்னு யாரும் இல்லை, குழந்தைங்கள் கூட யாருமே கிடையாது.
ஏன்னா அதனால் நான் இப்படி ரோடு ரோடாக அலைஞ்சிட்டு இருக்கேம்மா, எனக்கு சாப்பாடுக்கு ஏதாவது ஒரு வழியும் இல்லை, அதனால் ரோடு ரோடாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். எனக்கு நீங்கள் ஒரு வேலையும் தங்குறதுக்கு இடமும் கொடுத்தாங்களே போதும், எனக்கு சம்பளம் எதுவுமே வேண்டாம், எனக்கு 3 வேளை சாப்பாடே போட்டாலே போதும் அப்படின்னு சொல்லி அந்த பெண் அழுதுகிட்டே என்கிட்ட கேட்டாங்க. எனக்கும் வந்து என்னடா சொல்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் என்னுடைய வீட்டில் வந்து ஒரு வேலைக்காரியை வச்சுக்கிற அளவுக்கு பெரிய அளவில் எந்த வேலையுமே இல்லை, நானே எல்லா வேலையும் பார்த்துருவேன். ஸோ அதனால் எனக்கு அந்த வேலைக்காரி தேவைப்படலை அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய நிலைமையை சொன்னேன். இல்லைம்மா, எங்கள் வீட்டில் அந்த அளவுக்குலாம் வேலை இல்லை, இருக்கிற வேலையை நானே செஞ்சுருவேன், அதனால் வேலைக்காரியை வைக்கிற அளவுக்கு இப்போ எங்கள் வீட்டில் ஒன்றும் அவசியம் இல்லை அப்படின்னு அந்த பெண்ணுக்கிட்ட எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். நான் யாருக்கிட்டேயோ வெளியே பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு வீட்டுக்குள்ளே இருந்து என் மாமனார் வந்து யார்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தாரு. அப்போ நான் அந்த பெண்மணிக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்தேன். என் மாமனார் வெளியே வரும்போது அந்த பெண்மணி வந்து கண்ணை கசக்கிட்டு இருந்தாங்க. வந்த மாமனார், ஏம்மா என்னாச்சு, ஏன் இந்த அம்மா அழுதுட்டு இருக்காங்க, யார் இவங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. நான் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொன்னேன். இந்த அம்மா வந்து வேலை கேட்குறாங்க, நம்ம வீட்டில் தங்கிப்பாங்களாம் அப்படின்னு எல்லா விவரத்தையும் சொன்னேன். உடனே அந்த பெண் மீது இறக்கப்பட்ட என்னுடைய மாமனாரும், சரிம்மா வேலையை சேர்த்துக்கலாம், நம்ம வீட்டில் தான் ஒரு ரூம் இருக்குல்ல, அந்த ரூமில் அவங்க தங்கிக்கட்டும், மற்றதெல்லாம் நான் வந்து வெளியே போகிறேன், என் பையன் குமாரும் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மாமனாரும் அந்த பெண்மணியை வந்து வேலைக்கு சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி போயிட்டார். என் மாமனார் இப்படி சொல்லிட்டு போனதால் எனக்கும் அதை மறுக்க மனசு இல்லை. சரிம்மா வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணியை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனேன். அவங்க எனக்கு அப்போவே வந்து நிறைய ஹெல்ப் பண்ணவும் ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டும் வந்தார். அவர்கிட்ட இந்த விவரத்தை எல்லாத்தையுமே சொன்னேன். அவரும் சரி அப்பா சொல்லிட்டார்ல ஓகே அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணியை வேலைக்கு சேர்த்துக்கிட்டோம். அந்த பெண்மணியை பற்றி வேறு எந்த டீட்டெயில்ஸும் எங்களுக்கு தெரியாது. அவங்களுடைய பேர் மீனாட்சி மட்டும், மீனாட்சி அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவங்கள நாங்கள் வேலைக்கும் சேர்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் அவங்க வந்த பிறகு எனக்கு நிறைய ரெஸ்ட்டும் கிடச்சிது. அவங்க நான் சொல்லாமலேயே நிறைய வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அடுத்து என்னம்மா வேலை, அடுத்து என்னம்மா வேலை அப்படின்னு முடிக்க ஒரு ஒரு வேலையை முடிக்க முடிக்க என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. எனக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருந்தாங்க. நாட்கள் செல்ல செல்ல மீனாட்சி என் மாமனார்கிட்ட வந்து ரொம்ப நெருங்கி பழக ஆரம்பித்தாங்க. அதாவது என் மாமனாருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய ஆரம்பித்தாங்க. என் மாமனார் வந்து ஒரு குரல் கொடுத்தாலே போதும், என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அதை அப்படியே நிப்பாட்டிட்டு வேகமாக ஓடி போய் என்னங்கய்யா என்னையா வேணும் அப்படின்னு சொல்லி என்ன வேலையோ என்ன உதவி வேணுமோ அதை உடனே செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இதனால் வந்து மாமனாருக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டாலோ அவர் எப்பவுமே முன்னாடிலாம் என்ன தான் கூப்பிடுவார். எப்போ இந்த மீனாட்சியினுடைய வீட்டுக்கு வந்து வேலைக்கு வந்தாங்களோ அதில் இருந்து எதுக்கெடுத்தாலும் மீனாட்சி மீனாட்சின்னு மீனாட்சியுடைய பேர் தான் வந்து என்னுடைய மாமனார் வாயிலேருந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. மீனாட்சி அக்கா காலையில் என் மாமனாருக்கு காஃபி கொடுக்கறதுலேருந்து நைட்டு என் மாமனாருக்கு கால் வலிக்குதுன்னு சொல்லி காலை அமுக்கி விடுறது வரைக்கும் எல்லா வேலையுமே வந்து மீனாட்சி தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. என் மாமனார் மீனாட்சியை காலமுக்க நைட்டு கூப்பிடும் போதெல்லாம் மீனாட்சி அந்த அறைக்குள்ளே போனதுமே ரூமை மூடிடுவார். அதுக்கப்புறம் பேச்சு சத்தமெல்லாம் ஒரு வித்தியாசமாக கேட்கும். எனக்கும் அப்பப்போ தோணும், என்னடா இது 65 மாமனாருக்கு இதெல்லாம் தேவையா, இந்த வயசில் அவருக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி நான் எனக்குள்ளே வந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஆனால் உள்ள உண்மையிலே என்ன நடக்குது அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் மீனாட்சி அவங்களுடைய அறைக்கு போனதுமே என் மாமனார் கதவை மட்டும் மூடிடுவார். அதை மட்டும் அவர் தவறாமல் செஞ்சுக்கிட்டே இருந்தார்.
என் ஹஸ்பண்டும் இதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. அவர் வந்தார்னா சாப்பிட்டார்னா உடனே அவரோட ரூமுக்கு போயிடுவார். வீட்டில் வேறு என்ன நடக்குது, அப்பா என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, அந்த வேலைக்காரி என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அவர் கண்டுக்கவே மாட்டார். என் வீட்டுக்கு மீனாட்சி வந்து வேலைக்கு சேர்ந்த 15 நாள்லேயே என் மாமனாரோட ரொம்ப நெருங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாட்கள் செல்ல செல்ல என் மாமனார் குளிக்கும்போது கூட வேலைக்காரியை வந்து கூப்பிட ஆரம்பித்தார். எனக்கு இது ரொம்ப சந்தேகத்தையும் ஏற்படுத்துச்சு. அதுலேயும் குறிப்பாக நான் வந்து கோயிலுக்கு போகிறேன் வரீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாலும் கூட மீனாட்சி வர மாட்டாங்க. இல்லை எனக்கு வேலை இருக்குது, ஐயா வந்து அந்த வேலை சொல்லியிருக்காரு இந்த வேலை சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லியே வரமாட்டாங்க. எனக்கு இது ரொம்ப சந்தேகத்தையும் ஏற்படுத்திக்கிட்டே இருந்துச்சு. இதை இப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அன்றைக்கி வேலையிலேருந்து வந்த என் ஹஸ்பண்டுக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னேன். மீனாட்சி வந்து வீட்டுக்கு வந்ததுலேருந்தே உங்கள் அப்பாவோட நடவடிக்கை சரியில்லை, அந்த அம்மாவும் அவங்க அப்பாவோட வந்து ரொம்ப நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாங்க. எதுக்கெடுத்தாலும் உங்கள் அப்பா வந்து அந்த மீனாட்சியை தான் கூப்பிட்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசி பழகிறத பார்த்தா எனக்கு சரியாக வரலை. அவங்க ஏற்கனவே முன்னாடியே அறிமுகமான மாதிரி தெரியுது, இப்போ தான் அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிற மாதிரி தெரியல. அது மட்டும் இல்லை, மீனாட்சியை ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு கதவெல்லாம் அவரை மூட்டிக்கிறாரு. உள்ளே என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. இந்த வயசுலேயும் வந்து உங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு பெண் துணை தேவை தான். ஆனால் அதுக்குன்னு ஒரு முறை இருக்குல்ல, அதுக்குன்னு இப்படியா பண்ணுவாங்க? நான் உங்கள் அப்பாவை பற்றி குறை சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. வீட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுக்காக தான் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டுக்கிட்ட சொன்னேன். உடனே என் ஹஸ்பண்ட் சொன்னார், இல்லை நீ மீனாட்சியை வந்து அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் பார்க்குற, அவளை நீ ஒரு தப்பான பார்வையில் பார்க்குறதா தான் உனக்கு எல்லாமே வந்து தப்பாக தெரியுது. என் அப்பா அந்த மீனாட்சி கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாலோ கண்டிப்பாக அந்த பெண்ணு வந்து நம்ம வீட்டை விட்டு போயிருப்பாங்க. இல்லைன்னா அட்லீஸ்ட் நம்மக்கிட்டையாவது வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி அப்பா வந்து என்னை ரூமில் கூட்டிகிட்டு கதவை மூடிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னு கண்டிப்பாக வந்து கம்ப்ளைண்ட்டாவது பண்ணியிருப்பாங்க. அவங்க அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டும் பண்ணலை, வீட்டை விட்டு போகல. அப்படி இல்லாத போது நீ அதை பண்ணி ஒரி பண்ணிகிட்டு இருக்க. அவங்க வந்த பிறகு உனக்கு எவ்வளோ வேலை குறைஞ்சிருக்கு, அவங்க இல்லைன்னா எங்கள் அப்பாவுக்கு செய்யக்கூடிய அத்தனை வேலையும் நீ தானே செஞ்சுருக்கணும். இப்போ அவங்க செய்கிறாங்கல்ல, சரி நமக்கு வேலை குறைஞ்சிருச்சேன்னு நினச்சி நீ சந்தோஷமாக விட்டு விட்டு தள்ளு, அப்படி இதை பற்றிலாம் ஒரு பெருசாக நினச்சிக்காத அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் என்கிட்ட சொன்னார். என்னதான் குமார் எனக்கு வந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லி புரிய வச்சாலோ என் மனசு தான் அதை ஏற்றுக்கவே மாட்டேங்குது. எனக்கு என்னமோ மாமனார் வந்து அந்த வேலைக்காரி பெண்ணுடைய இயலாமையை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அவரோட ஆசையை வந்து அந்த பெண்ணோட வந்து தீர்த்துக்கிறாரோ அப்படின்னு சொல்லி சந்தேகமாக இருந்துச்சு. அந்த பெண் எனக்கு தங்குறதுக்கு வேறு இடம் இல்லை அப்படின்னு சொல்லி தான் நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா நம்மளை வீட்டை விட்டு விரட்டிடுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம ரோடு ரோடாக அலையணும். அதுக்கு இந்த வயசானவரோடய நம்ம வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த அவங்களும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்களோ அப்படின்னு எனக்கு அவங்க மேலே ரொம்ப சந்தேகமாகவும் இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் என் மாமனாரும் மனைவி இல்லாமல் இருக்கிறாரு, வேலைக்காரியான மீனாட்சியும் புருஷன் இல்லாமல் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏற்பட்ட அந்த ஆசைகளையும் உணர்ச்சிகளையும் ரெண்டு பேருமே மாறி மாறி பரிமாறிக்கிறாங்க போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை கண்டும் காணாத மாதிரியும் அன்றாட என்னுடைய வேலைகளையும் நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இப்படியே நாட்களும் போச்சு. அவங்களுடைய நெருக்கம் குறைஞ்ச மாதிரி தெரியல. ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் எங்கள் சொந்த ஊரில் என்னுடைய ஊரில் ஒரு கல்யாணம் இருந்துச்சு. அதுக்கு நம்ம எல்லாருமே போகலாம் அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன். என் ஹஸ்பண்ட் சொன்னார், இல்லை அப்பாவுக்கு வந்து உடம்பு முடியல, அதனால் அப்பாவை வந்து கூட்டிகிட்டு போக முடியாது, நாம் 2 பேரும் மட்டும் போகலாம், வேலைக்காரி மீனாட்சி இங்கே இருக்கட்டும், 3 நாள் நம்ம வரத்துக்கு 3 நாள் ஆகும், அதனால் அப்பாவுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அப்பாவுக்கு தேவையான சாப்பாடுகளையும் அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க, அதனால் நாம் 2 பேரும் மட்டும் போகலாம் அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் சொன்னார்.
நான் இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும்னு நினச்சேன். இவங்க ரெண்டு பேருக்குள்ளே உண்மையிலே அப்படி என்ன உறவு இருக்குது, இவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன மாதிரியான ரிலேஷன்ஷிப் இருக்குது, இவங்க உண்மையிலேயே முன்னாடி பழகியிருக்காங்களா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக யாருக்கிட்டையும் சொல்லாமல், என் ஹஸ்பண்டுக்கிட்ட கூட சொல்லாமல் நைஸாக என்ன பண்ணேன்னா, கால் ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபோனை வந்து ஹால்லையும் இன்னொரு ஃபோனை என் மாமனாரோட ரூம்லேயும் வந்து ஒரு மறைவான இடத்துல ஒளிச்சு வச்சுட்டேன். நாங்கள் இல்லாத சமயத்தில் இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் மறைமுகமாக இந்த வேலையை செஞ்சுட்டு நான் கல்யாணத்துக்கும் கிளம்புனேன். 3 நாளுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்தேன். மீனாட்சி தான் வந்து கதவு திறந்தாங்க. அவங்கள பார்க்கும்போது எப்பவும் இருந்த மாதிரி தான் இருந்தாங்க. ஆனால் என்னுடைய மாமனார் முகத்தை பார்க்கும்போது தான் அவர் எதையோ ஒரு சாதித்த மாதிரி ஒரு இதாகவே இருந்தார். சரி, ஏதோ நடந்திருக்கும், இந்த 3 நாள் என்ன வேணால் நடந்திருக்கலாம், கண்டிப்பாக இன்றைக்கி நைட்டு அது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு நாளைக்கு இவங்களுக்குள்ளே என்ன உறவு அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சி என் ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லியே தீருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷத்தோடு நான் என் ரூமுக்கு போய் படுத்து தூங்கிட்டேன். மறுநாள் காலையில் நான் ஒளிச்சு வச்சிருந்த அந்த ஃபோனெல்லாம் எடுத்து கேட்க ஆரம்பித்தேன். அப்போ அவங்க ரெண்டு பேரும் பேசுகினது எனக்கு தெளிவாகவே கேட்டுச்சு. என் மாமனாருக்கும் அந்த வேலைக்காரி பெண்ணான மீனாட்சிக்கும் ஏற்கனவே தொடர்பு இருக்குது, முன்கூட்டியே அவங்க ரெண்டு பேரும் பழகுனாங்க அப்படிங்கிறது எனக்கு உறுதியாச்சு. அந்த ஆடியோவில் என் மாமனார் வந்து வேலைக்காரி கிட்ட சொல்கிறாங்க, பாரு, நம்ம வயசான பிறகு தான் நம்மளுடைய காதல் கைகூடுன்னு இருக்குது. வீட்டில் உள்ள சூழ்நிலை எல்லாமே வந்து சரியான பிறகு நான் முறைப்படி உன்னை திருமணம் செஞ்சுக்கிட்டு இந்த வீட்டில் நம்ம சந்தோஷமாக வாழலாம், அதுக்கப்புறம் நீ இந்த வீட்டில் உரிமையோடு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என் மாமனார் அந்த வேலைக்காரி பெண்கிட்ட வந்து பேசுகிறாரு. அதுக்கு அந்த வேலைக்கார பெண்ணான மீனாட்சியும், இல்லை, எனக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நான் கடைசி வரைக்கும் உங்களை பார்த்துட்டே செத்தாலே போதும், அந்த நிம்மதியே எனக்கு போதும் அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. ஒருவேளை எனக்கு ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த இவங்க ரெண்டு பேருக்கும் முன்னாடி என்ன தொடர்பு இருந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சு தான் அவர் இதெல்லாம் கண்டும் காணாத மாதிரி இருக்கிறாரா அப்படின்னு எனக்கு இந்த ஆடியோ கேட்ட பிறகு என் கணவன் மீதும் வந்து எனக்கு சந்தேகம் ஏற்பட்டுச்சு. என் மாமனாரும் மனைவி இல்லாமல் தனிமையில் தான் இருக்கிறாங்க. அந்த வேலைக்கார பெண்மணியும் வந்து ஹஸ்பண்ட் இல்லாமல் தனிமையில் தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருமே வந்து ஏன் ஒன்றா இருக்கக்கூடாது, அதை ஏன் மறைச்சு இப்படி கள்ளத்தனமாக வந்து இந்த மாதிரி ரெண்டு பேரும் பழகணும், அதுக்கு என்ன காரணம் இருக்குது, ஏன் இப்படி பண்ணுறாங்க, இதுக்கு நம்ம இன்றைக்கே ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு முடிவெடுத்தேன். நைட்டு என் ஹஸ்பண்ட் வர்றதுக்காக நான் காத்திருந்தேன். என் ஹஸ்பண்டும் வந்தார். அவருக்கு தேவையான சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் என் ரூமுக்கு போயிட்டேன். அவரும் சாப்பிட்டுட்டு என் ரூமுக்கு வந்தார். அப்போ நான் ரூமில் படுக்கவில்லை, அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டே இருந்தேன். என்னாச்சு, ஏன் அங்கேயும் இங்கேயுமா நடந்துக்கிட்டு இருக்க, இன்னும் தூங்கலையா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார். இல்லை, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை காட்டணும் வாங்க அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்டை பெட்டில் உட்கார வச்சு நான் அந்த ஃபோனில் உள்ள ஆடியோவை என் ஹஸ்பண்ட்கிட்ட போட்டு காட்டினேன். ஒரு 10 நிமிஷம் அதெல்லாம் கேட்டார். கேட்ட பிறகு அவர் சொன்னார், என்ன நீ வேலை பண்ணுற, நீ ஏன் மற்றவங்க பேசுறதெல்லாம் வந்து இப்படி மறைச்சி வச்சு ஃபோனெல்லாம் மறைச்சி வச்சு அதை ரெக்கார்ட் பண்ணி இப்படி கேட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லி என்னை அவர் திட்டினார். உடனே நான் சொன்னேன், மற்றவங்களோட ப்ரைவசியில் தலையிடுறது தப்புன்னு எனக்கு தெரியும். ஆனால் இந்த வீட்டில் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மர்மமாக இருந்துச்சு. இவங்க அவங்க அப்பாவுக்கும் அந்த வேலைக்காரிக்கும் உள்ள என்னதான் ஒரு பழக்கம் இருக்குது, எப்படி இவங்களுக்குள்ள முன்கூட்டி ஏதாவது பழக்கம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் இப்படி ஒரு காரியத்தை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி என் கணவர்கிட்ட சொன்னேன்.
நானும் எத்தனையோ முறை உங்ககிட்ட சொன்னேன், உங்களுடைய அப்பாவும் வேலைக்காரி நடந்துக்கிற விதம் எனக்கு சரியாக படலை அப்படின்னு. ஆனால் நீங்கள் தான் அதை கண்டுக்கவே இல்லை. உங்களுக்கு ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை ரெக்கார்ட் பண்ணி உங்ககிட்ட நான் இப்போ போட்டு காட்டுறேன். நீங்கள் இப்போவே இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும். உங்கள் அப்பா வந்து விதவை பெண்ணையே விட்டு வைக்க மாட்டேங்கிறாரு. நாளைக்கு கண்டிப்பாக அவருடைய பார்வை என் பக்கம் திரும்பாதுங்கிறது என்ன நிச்சயம்? நீங்கள் உடனே இதுக்கான நடவடிக்கை எடுக்கலைன்னா நான் என் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி நான் என் கணவன் கூட வந்து சண்டை போடவும் ஆரம்பித்தேன். நான் என் கணவன் கூட சண்டை போடுற சத்தத்தை கேட்டு மாமனார் என்னுடைய வீட்டுக்கு வந்து என்னுடைய ரூமுக்கு வந்து கதவு திறந்தார். நாங்களும் கதவை திறந்தோம். என்னம்மா என்னாச்சு, ஏன் இப்படி ரெண்டு பேரும் கத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டார். அந்த சமயத்தில் என் மாமனார் மேலே இருந்த கோபத்தின் காரணமாக நான் அவரை ஒரு தவறான ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டேன். அந்த சமயத்தில் இதனால் கோபப்பட்ட என்னுடைய கணவரும் என்ன அடிச்சிட்டாரு. எனக்கும் கோபம் வந்துருச்சு. இப்போ எதுக்கு என்ன அடிச்சிங்க? தப்பு பண்ணது உங்கள் அப்பா, அதுக்கும் நான் ஆதாரப்பூர்வமாக உங்களுக்கு நான் காட்டிட்டேன். அப்படி இருந்து என் மேலே நீங்கள் எப்படி கை வைக்கலாம்? நான் இப்போவே என் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பெட்டியை எடுத்து என்னோடய ட்ரெஸ் எல்லாமே வந்து பேக் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ தான் என் கணவன் என்னை தடுத்து நிறுத்தி, நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கேளு, உனக்கு இதுக்கப்புறம் எங்களால் உண்மையை மறைக்க முடியாது, நான் எல்லா உண்மையும் உங்ககிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் வந்து பேச ஆரம்பித்தார். அதுவே எனக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு. அப்போது என் ஹஸ்பண்டுக்கு எல்லாமே தெரிஞ்சு தான் அவர் கண்டும் காணாமல் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு, சரி சொல்லுங்கள், என்ன உண்மையை சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லி நானும் ஆர்வமாக கேட்க ஆரம்பித்தேன். அப்போ தான் என் ஹஸ்பண்ட் சொன்னார், மீனாட்சி வேறு யாரும் இல்லை, என் அப்பாவுடைய மாமா மக தான். ரெண்டு பேருமே சின்ன வயசில் விரும்பியிருக்காங்க, ஆசைப்பட்டிருக்காங்க, கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிருக்காங்க. ஆனால் விதி அவங்கள சேர்க்கல. மீனாட்சியுடைய அப்பா மீனாட்சியை சின்ன வயசுலேயே வேற ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதனால் மனசு உடைஞ்சு போன என் அப்பா அந்த ஊர்லேயே இருக்கிறது பிடிக்காம சென்னைக்கு வந்துட்டார். சென்னையிலே வந்து வேலை பார்க்க ஆரம்பித்தார். அப்படியே சென்னையிலையும் செட்டில் ஆகிட்டார். மீனாட்சி அம்மாவோடைய ஹஸ்பண்டும் குடிக்க அடிமையாகி தினமும் குடிச்சு குடிச்சு கல்யாணமான 3 வருஷத்துலேயே அவரும் செத்து போயிட்டார். அதுக்கப்புறம் மீனாட்சி வேற ஒரு கல்யாணமே பண்ணிக்கல. அவருக்கு அப்பாவுக்கு துணையாகவே வந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதெல்லாம் எங்கள் அப்பாவுக்கு தெரியாது. என் அப்பா இங்கே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி, என் அம்மாவை கல்யாணம் பண்ணிவிட்டு நானும் பிறந்து இங்கே ஒரு சந்தோஷமான ஒரு லைஃப்பை வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். என்னுடைய கல்யாணத்துக்காக தான் ஊருக்கு பத்திரிகை வைக்க போகும்போது தான் மீனாட்சிக்கு கல்யாணமாகி 3 வருஷத்தில் அவருடைய ஹஸ்பண்ட் இறந்ததும் அதுக்கப்புறம் திரும்பவே செஞ்சுக்காமல் அப்பாவோட வாழ்றதும் தெரிஞ்சு என் அப்பா ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டாரு. மீனாட்சி இப்படி ஹஸ்பண்ட் இல்லாமல் தனியாக கஷ்டப்படுறதை அப்பாவால் தாங்கிக்கொள்ள முடியல. ஒரு நாள் அப்பா என்னுடைய கல்யாணத்துக்கு முன்னாடி என்கிட்ட வந்து சொன்னார், இந்த மாதிரி மீனாட்சியை நான் சின்ன வயசுல லவ் பண்ணேன், அதுக்கப்புறம் அவருடைய அப்பா வந்து வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, அவங்களும் 3 வருஷத்தில் இறந்து போயிட்டாரு. இப்போ மீனாட்சி தனிமரமாக இருக்காங்க, அவங்கள பார்க்க என்னால் முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதுக்கப்புறமும் நான் அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஓப்பனாகவே கேட்டார். நானும் அம்மா இறந்துட்டாங்க, இதனால் அப்பாவுக்கும் ஒரு துணை தேவை, அதனால் அப்பா ஆசைப்பட்ட சின்ன வயசில் அவர் காதலிச்சு அந்த பெண்ணையே வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து சரிப்பா நீங்களே கல்யாணம் பண்ணிக்கிங்க சொல்லி நான் என் அப்பாவையும் அந்த பொண்ணையும் அழைச்சி மீனாட்சியும் கூட்டிகிட்டு போய் ஒரு கோயிலை வச்சு அவங்க 2 பேருக்கும் திருமணமும் செஞ்சு வச்சுட்டேன். ஆனால் இந்த விவகாரம் வந்து வெளியே தெரிஞ்சால் என்னுடைய கல்யாணம் பாதிக்குமே அப்படின்னு சொல்லி தான் அப்பா மீனாட்சியை கொண்டு போய் கொஞ்ச நாளாக என்னுடைய அவங்க வீட்டில் அவங்களுடைய ஊர்லேயே கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டார். என் மகனுக்கு கல்யாணமாகி ஒரு 2-3 மாதம் கழித்து நாம் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லி என் அப்பா வந்து அவருடைய வீட்டில் கொண்டு விட்டுட்டு வந்துட்டார்.
அப்பாவும் எவ்வளோ முறை எனக்கு நடந்த கல்யாணத்தை பற்றி உன் மனைவி கிட்ட சொல்லியிருப்பான்னு பல முறை சொன்னார். ஆனால் நீ அதை ஏற்றுப்பியா என்ன ஏதுன்னு தெரியலையே, யாரோ ஒரு பெண்ணை திடீர்னு இவங்க தான் உனக்கு மாமியார் அப்படின்னு சொன்னால் உன்னால் ஏற்றுக்க முடியுமான்னு தெரியலன்னா அதுக்கு நான் இப்படி ஒரு பிளான் பண்ணேன். மீனாட்சியை எங்களுடைய வீட்டுக்கு ஒரு வேலைக்காரியாக வர வச்சு அவங்களுக்கு ஒன்று அறிமுகப்படுத்தி நீங்கள் ரெண்டு பேரும் பேசி பழகி உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரட்டும், அதுக்கப்புறம் நேரங்காலம் பார்த்து எல்லா உண்மைகளையும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நான் தான் இந்த மாதிரியான விஷயத்தை வந்து பண்ணினேன். ஆனால் நீ தான் அதை வந்து புரிஞ்சிக்காமல் உன்னோட அவசர புத்தியால் அவங்க ரெண்டு பேர் ரூம்லேயும் வந்து மொபைல் ஃபோனை வச்சு ரெக்கார்ட் பண்ணி இப்படி ஒரு என்னுடைய தந்தையை பார்த்து இப்படி ஒரு கேட்கக்கூடாத ஒரு கேள்வியெல்லாம் கேட்டு எங்களை நீ அவமானப்படுத்திட்ட அப்படின்னு சொன்னார். என்னுடைய கணவன் இந்த உண்மைகளெல்லாம் சொல்ல சொல்ல என் மாமனாரை பார்க்கும்போது எனக்கு மரியாதை தான் அதிகமாச்சு. இப்படிப்பட்ட ஒரு மாமனாரை பார்த்து நம்ம இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி எனக்குள்ளேயும் வந்து குற்ற உணர்ச்சிகளும் அதிகமாச்சு. நானும் மாமனார்கிட்ட, நீங்கள் இவங்களை சின்ன மாமியார்னே கூட்டிகிட்டு வந்திருக்கலாம், நீங்கள் உண்மையை மறைச்சால தான் நான் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டேன், நான் பண்ணதும் தவறு தான், நான் என்னை தெரியாமல் இப்படி ஒரு வார்த்தை விட்டுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லி நானும் என் மாமனார்கிட்ட மனதார மன்னிப்பும் கேட்டேன். அவரும் சரி விடுமா, நான் உன்னை மருமகளாக பார்க்கல, நான் உன்னை மகளாக பார்க்குறேன், நீ என் மையனோட சந்தோஷமாக இருந்தாலே எனக்கு போதுமா, இதை நான் இந்த விஷயத்தை நான் இப்போயே மறந்துடுறேன், நீங்களும் மறந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என் மாமனார் அவருடைய ரூமுக்கு பெருந்தன்மையாக போயிட்டார். உடனே அங்கே இருந்த என்னுடைய சின்ன மாமியார், அதாவது வேலைக்காரியான பார்வதி கிட்ட போய், நான் பேசுனது தப்பு தான், நீங்களும் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, என்னை நீங்கள் மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி நானும் அவங்கக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டேன். அப்போ அவங்க கண் கலங்கபடியே சொன்னாங்க, எனக்கு யாருமே இல்லைம்மா, நான் ஒரு அனாதையாக இருந்தேன், உன் அப்பா உன்னுடைய மாமனார் தான் எனக்கு ஆதரவு கொடுத்தாரு, இங்கே என்னை அழைச்சிட்டு வந்தார், அந்த தெய்வத்தை பார்த்து நீ இப்படி ஒரு வார்த்தை சொன்னது தான் எனக்கு என்னால் ஏற்றுக்க முடியல, சரி அவரே உன்னை மன்னிச்சிட்டாருமா, நானும் உன்னை மன்னிச்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. முதல் காதல் எப்பவும் மறக்காதுன்னு சொல்லுவாங்க, அதுதான் இப்பவும் நடந்திருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானும் நான் நடந்துக்கிட்ட விதத்துக்கு என் ஹஸ்பண்டுக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு நானும் தூங்க போயிட்டேன். மறுநாள் நான் என் ஹஸ்பண்டுக்கிட்ட, இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதா எல்லாருக்கிட்டையுமே சொல்லுங்கள், மாமனார் வந்து இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்ட விஷயத்த சொல்லிடுங்க, இதில் பிரச்சனை பண்ணால் நான் தான் பிரச்சனை பண்ணணும், ஆனால் நானே இவங்களுக்கு கல்யாணத்தை நான் ஏற்றுக்கிட்ட பிறகு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, முறைப்படி எல்லார்ட்டையுமே வந்து சொல்லிடுங்க, இவங்களும் முறையாக வாழ வேண்டாமா, எத்தனை நாள் தான் கள்ளத்தனமாக வாழ்வாங்க, அப்படி கள்ளத்தனமாக வாழக்கூடாது, எல்லாருக்கும் தெரிஞ்ச கணவன் மனைவியாக வாழணும் அப்படின்னு சொல்லி நான் என் ஹஸ்பண்ட்கிட்ட சொன்னேன். அதை தான் என்னுடைய மாமனாரும் மாமியாரும் விரும்பினாங்க. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டே வந்து எல்லாருக்கிட்டையும் இந்த விஷயத்தையும் சொன்னாங்க. இதை கேட்டதுமே பாதி பேர் வந்து ஆரம்பத்தில் ஷாக் ஆனாங்க, பாதி பேர் வாழ்த்து தெரிவித்தாங்க. ஏன்னா வயசானவங்களுக்கு கண்டிப்பாக ஒன்று துணை தேவை அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டவங்க வாழ்த்து சொன்னாங்க. சில என்னோட வயசு ஒத்த ஆட்கள்லாம் வந்து கிண்டல் பண்ண ஆரம்பித்தாங்க, இந்த வயசான காலத்துலேயும் உன் மாமனாருக்கு தேவைப்படுது போல் அப்படின்னு சொல்லி அதையும் கிண்டலாக தான் சொன்னாங்க. ஆனால் நாங்கள் அதை பெருசாகவே எடுத்துக்கல. வாழ்த்துறவங்க வாழ்த்துட்டோம், கிண்டல் பண்ணுறவங்க கிண்டல் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அதை கண்டுக்கலை. நாங்களும் ரொம்ப சந்தோஷமாக எங்களுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தோம். ஊர் உலகம் ஆயிரம் என்னத்து சொல்லிட்டு போகுது அப்படின்னு சொல்லி நாங்கள் கண்டுக்காமல் வாழ ஆரம்பித்தோம். எனக்கும் அடுத்தடுத்து 2 குழந்தைகளும் பிறந்துச்சு. மீனாட்சியும் ஒரு அம்மா ஸ்தானத்தில் அவங்களும் என்னுடைய குழந்தைகளை பார்க்கவும் ஆரம்பித்தாங்க. ரொம்ப அன்பாகவும் பார்த்துக்கிட்டாங்க. இப்போ நாங்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
வயசான காலத்தில் கண்டிப்பாக ஒரு துணை தேவை தான். அதுவும் முறைப்படி இருக்கணும். எங்கள் மாமனார் மாதிரி இப்படி கள்ளத்தனமாக வச்சுருக்காம ஊர் உலகத்துக்கு தெரியப்படுத்தி அதை கௌரவமான ஒரு வாழ்க்கையாக வாழணும். அதை தான் நானும் என் மாமனாருக்காக செஞ்சேன். இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வயசான காலத்தில் என் மாமனார் இப்படி ரகசியமாக ஒரு திருமணம் செஞ்சுக்கிறாரு, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். என் மாமனார் செஞ்சது சரியா தவறா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சிங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.